Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ட்ரா guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எப்படி guessing கொடுத்துருந்தோம், result எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி நாலு ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. செகண்ட் ட்ரையல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. result பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்பது முந்நூற்றி பன்னெண்டு வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பரில் ரெண்டாம் நம்பர் நம்ம ஆல் போர்டில் நான் வாய்ஸில் சொல்லி உங்களுக்கு கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இதில் ஒரு நம்பர் வர வாய்ப்பு இருக்கும் எப்போதும் போல் நமக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏசியில் அஞ்சாம் நம்பர், ஆல்லே நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். பிசியில் வச்சுருந்தாலுமே நம்ம சி board மட்டும் ரெண்டு பாஸ் பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர் நம்ம அஞ்சு ரெண்டு தான் நம்ம ரிப்பீட்டடாக கொடுத்துருந்தோம். அஞ்சு ரெண்டு தான் நம்ம ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். ஒன்றுமே எடுத்திருந்தோம், எண்பத்தி ஒன்று எடுத்துட்டோம். ஸோ பன்னெண்டு வந்துருந்துச்சு. நம்ம ஏபிசிஎஸ்சி பேர்லையும் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொன்று கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வெற்றி ரெண்டாம் நம்பர் வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக எப்போதும் போல் சிங்கிள் நம்பர் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ட்ரா. ஃபோர் டி நம்பர் பாருங்கள். டி நம்பர் எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ஒன்பது வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. எட்டு ஏ போர்டில் ஜீரோ ரெண்டு, பி போர்டில் ஜீரோ ஆறு, சி போர்டில் எட்டு ஜீரோ. ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரிப்பீட்டடாக இருக்குது. ஆல் போர்டில் நம்ம ஜீரோ எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஆல் போர்டில் எட்டாம் நம்பருமே எடுத்திருக்கேன். ஏன்னா ஏ போர்ட்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஏசியில் எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம், ஆல் போர்டில் ஜீரோ எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இதில் ஒரு நம்பர் வர வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்கள் கெஸிங்ஸில் எந்த நம்பர் ஸ்ட்ராங் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிபிசிஏசி பாருங்கள், ஜீரோ எட்டு எண்பது அறுபது ஜீரோ ஆறு டபுள் ஜீரோ அறுபத்தி எட்டு ஜீரோ அறுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ராங் பண்ணி ஏபிசிஎஸ் கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஜீரோ மூணு இருபத்தி எட்டு. சி போர்டில் மென்ஷன் பண்ணி அறுபத்தி மூணு ஜீரோ எட்டு சாரி ஜீரோ மூணு இருபத்தி எட்டு எடுத்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி ஏபிபிசிஎஸ்சி நம்பர் பாருங்கள், ஜீரோ அறுபத்தி எட்டு இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபத்தி எட்டு ஜீரோ அறுபது இரநூத்தி எட்டு ஜீரோ எட்டு. ஸோ பிசியில் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தெட்டு ஜீரோ எட்டு இந்த மூணு பேசிக் தான் கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி எட்டு ரெண்டு அறுபத்தி மூணு ஜீரோ அறுபத்தி மூணு. மொத்தமாக ஒரு ஒன்பது நம்பர் தான் பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா எடுக்கிற வேணுங்கிறவங்க நம்ம குரூப்பில் கூட கொடுக்குறேன். நான் ரெகுலராக கம்மியாக தான் குரூப் பண்ணல குரூப்பில் கொடுக்குறது. ஸோ சப்போர்ட்டில் வேணுங்கிறவங்க மட்டும் மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஒரு நாலு நம்பர் மூணு நம்பரில் அதிகபட்சமாக தொடர்ச்சியாக வின்னிங் இருக்குது. ஏன்னா all board நம்ம சிங்கிள் நம்பர் நம்ம ஆலில் வைக்கிறதும், ஏ போர்டில் ஒரு மூணு நம்பர், பி போர்டில் ஒரு மூணு நம்பர், சி போர்டில் மூணு நம்பர், டூ டிஜிட் ப்ளே பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஒரே ஈக்குவல் தான். ஸோ அதை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் த்ரீ டிஜிட் வந்தால் மட்டும் தான் நமக்கு வின்னிங் இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்கும். இல்லைனா வச்சுக்கலாம் ஏபிபிசிஎஸ்சியில் நமக்கு ஃபுல்லாக வந்தால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ நோட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் அந்த மாதிரி பேர் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். Nine three six three double one three zero three seven. WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க இந்த நம்பர்லாம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறோம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க புக்கிங் பண்ணுறவங்க புக்கிங் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற கண்டிஷனை டச் பண்ணி வச்சா தான் நான் வீடியோ போட்டு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, okay, thank you, all the best friend. கூடிய சீக்கிரம்.